இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பாக அவர் கூறியுள்ளார் யாரோ ஜிதேய் தேய் ஒருவங்களனா இந்த வல்கிரேடமடைய ஒரு நிமிஷம் ஒரு கும்பகைய பார்த்தேன் யாரோ என்ன மாட்டி விட்டுச்சு மகுடி ஒருத்தர் வந்து உன்னை கும்பகைய போடালங்க இதுதான் அது என்ன என்ன நம்ம நான் ஏதோ லெல தான் மீனால வந்து நிஜகம் ஜெய் ஜகத் ஜெய் ஜகத் ஜெய் ஜகத் ஜெய் ஜகத்